கருங்காலி மாலை என்பது மரத்தால் ஆன ஒரு ஜெபமாலை. இது முக்கியமாக தியானம், மந்திரம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இது பாரம்பரியமாக சிவ பக்தியுடனும் தொடர்புடையது. அசல் கருங்காலி மாலையை எவ்வாறு அடையாளம் காண்பது? அசல் கருங்காலி ஆழமான கருப்பு அல்லது அடர் பழுப்பு கருப்பு நிறத்தில் இருக்கும். பெரும்பாலும் குறைந்த பளபளப்பைக் கொண்டிருக்கும் மேட்பூச்சு. இது மிகவும் பளபளப்பாக இருந்தால் அது பிளாஸ்டிக் செயற்கையாக இருக்க வாய்ப்புள்ளது. கருங்காலி கனமான மரம், கையில் வைத்திருக்கும்போது லேசானதாக உணர்ந்தால் அது போலியாக இருக்கலாம். நீங்கள் இரண்டு மணிகளை தேய்த்தால் மரத்தின் லேசான வாசனை இருக்கும். அது பிளாஸ்டிக்காக இருந்தால் வாசனை இல்லை அல்லது ஒரு ரசாயன வாசனை இருக்கும். அதை தண்ணீரில் போட்டால் அது மூழ்கிவிடும். கருங்காலி மிகவும் திடமானது. அது மிதந்தால் அது போலியானது என்று அடையாளம் காணப்பட வேண்டும். சூடான ஊசி சோதனை எச்சரிக்கை. இது கவனமாக செய்யப்பட வேண்டும், ஏனெனில் இது மாலையை சேதப்படுத்தும். சூடான ஊசியை லேசாகத் தொட்டால் அது மரமாக இருந்தால் அது புகைந்து மர வாசனை வரும். அது பிளாஸ்டிக்காக இருந்தால் அது உருகி பிளாஸ்டிக் வாசனை வரும். அசல் கருங்காலி மாலை பொதுவாக மலிவானது அல்ல. மிக குறைந்த விலையில் நீங்கள் அதைக் கண்டால் சந்தேகப்படுங்கள். வாங்குவதற்கான குறிப்புகள்: நம்பகமான பூஜை கடைகள் அல்லது நம்பகமான விற்பனையாளர்களிடமிருந்து வாங்கவும். முடிந்தால் திருப்பி அனுப்பவும், பரிமாற்றம் செய்யவும். கிடைக்கும் இடங்களில் வாங்கவும். கருங்காலி என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்றை வாங்கவும். இது ஆன்மீக நடைமுறைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது சிவ பக்தியுடனும் தொடர்புடையது.